அடுத்ததாக we round up.
Yazhpanam Paruthithurai Karkovalam பகுதியில் தனியார் காணியில் அமைந்துள்ள இராணுவ முகாமை அகற்றி காணியை உரிமையாளரிடம் கையளிக்குமாறு இராணுவ தலைமையகம் உத்தரவிட்டுள்ளது. இதன்படி எதிர்வரும் 14 நாட்களுக்குள் குறித்த இராணுவ முகாம் அமைந்துள்ள காணியிலிருந்து வெளியேறுமாறு இராணுவ தலைமையகம் அறிவித்துள்ளது. இந்நிலையில் இராணுவ முகாமிலிருந்து வெளியேறும் நடவடிக்கைகளில் இராணுவத்தினர் ஈடுபட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவித்துள்ளார். குறித்த இராணுவ முகாம் அமைந்துள்ள காணியிலிருந்து இராணுவத்தை வெளியேற்றுமாறு பல அரசியல் கட்சிகள் இணைந்து போராட்டம் நடத்தியிருந்ததுடன் நில அளவை செய்வதற்கும் பல தடைகள் முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டிருந்தன. இந்நிலையிலேயே மூவருக்கு சொந்தமான குறித்த காணியை உரிமையாளர்களிடம் ஒப்படைக்குமாறு இராணுவ தலைமையகம் உத்தரவிட்டுள்ளது. புகையிரத மிதிப்பலகையில் பயணித்த இளைஞர் ஒருவர் சமிஞ்சை கம்பத்தில் மோதி உயிரிழந்த சம்பவம் ஒன்று நேற்று கிரிபத்கொட பகுதியில் பதிவானது. பொல்காவெளியிலிருந்து கொழும்பு கோட்டை நோக்கி பயணித்த அதிவேக புகையிரதத்தின் மிதிப்பலகையில் பயணித்த இளைஞரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். கணேமுல்ல பிரதேசத்தில் வசித்து வந்த 21 வயதுடைய இளைஞரே இவ்வாறு உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். நாட்டின் பல பகுதிகளில் தொடர்ந்து பெய்து வரும் கடும் மழை காரணமாக 4 மாவட்டங்களில் உள்ள 9 பிரதேச செயலகங்களுக்கு மண் சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் வெளியிட்டுள்ள இந்த அறிவிப்பு இன்று இரவு 9:30 மணி வரை நீடிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதன்படி களுத்துறை மாவட்டத்தில் வலல்லவிட்ட மற்றும் கேகாலை மாவட்டத்தில் புலத்கோபிட்டிய மற்றும் வரக்காபொல பிரதேச செயலக பிரிவுகளுக்கு முதல் நிலை அறிவித்தல் விடுக்கப்பட்டுள்ளதுடன் கேகாலை மாவட்டத்தின் ருவான்வெல்ல பிரதேச செயலக பிரிவுக்கு இரண்டாம் நிலை எச்சரிக்கை அறிவிப்பு விடுக்கப்பட்டுள்ளது. குருநாகல் மாவட்டத்தில் அலவ்வ மற்றும் நாரமல பிரதேச செயலக பிரிவுகளுக்கு இரண்டாம் நிலை அறிவிப்பும், ரத்னபுரி மாவட்டத்தில் பலாங்கொட, இம்புல்பே, ஓபநாயக்க ஆகிய பிரதேச செயலக பிரிவுகளுக்கு முதல் நிலை அறிவிப்பும் விடுக்கப்பட்டுள்ளது.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.